உங்கள் பேர் சொல்லிட்டு என்ன பொறுப்பில் இருக்கீங்க சொல்லுங்கள்.
என்னுடைய பெயர் செல்வராஜ். தமிழ்நாடு யாதவ மகாசபையில் பொதுச் செயலாளர் இருக்கிறேன். சென்னை புறநகரிலிருந்து கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, கவரப்பட்டு, மீஞ்சூர், அத்திப்பட்டு பகுதியிலிருந்து பால் உற்பத்தியாளர்கள் சென்னையில் வந்து பால் வியாபாரம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் கொரோனா காலத்தில் கட்டுப்பாடு அதிகமாக இருந்ததனால் அவர்களால் தென்னக ரயில்வே மூலம் பயணித்து வியாபாரம் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இப்பொழுது சாலை வழியாக செல்வதற்கு சமீப காலமாக பெய்த மழையால் ரோடு அனைத்தும் குண்டு குழியுமாக இருப்பதால் இரண்டு பால் வியாபாரிகள் ஆக்சிடென்டில் ஆகி மருத்துவமனையில் அனுமதிப்பட்டிருக்கிறார்கள். அதனால் பால் உற்பத்தியாளர்கள் எங்களிடம் முறையிட்டார்கள். நாங்கள் தென்னக ரயில்வே பொது மேலாளரை அணுகி அவரிடம் கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம். அவர் பால் உற்பத்தியாளர்களுக்கு உடனே வெண்டர் பாஸ் வாங்கி லக்கேஜ் கம்பார்ட்மெண்ட்டில் அவர்கள் பால்களை கொண்டு வந்து சென்னை மக்களுக்கு அளிக்கிறதுக்கு வசதி செய்து தருமாறு உடனே கேட்டுக்கொள்கிறோம். இந்த இந்த மாதிரி உடனே பால் அனுமதி மறுக்கப்பட்டால் தனியார் பால் கம்பெனிகள் விலை உயர்த்தி விற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுபோக பால் வியாபாரிகள் அவர்கள் சென்னையில் கொண்டாந்து பால் வியாபாரம் பண்ணுவது அவருடைய மாட்டு தீவனுக்கே சரியாக இருக்கிறது. அதனால் தென்னக பொது மேலாளர் அவர்கள் உடனே பால் உற்பத்தியாளர்களுக்கு கும்மிடிப்பூண்டிலிருந்து சென்ட்ரல் வரைக்கும் வருவதற்கு வெண்டர் பாஸ் உடனே வழங்குமாறு எங்களுடைய தமிழ்நாடு யாதவ மகாசபை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.